ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ரெண்டு முக்கியமான உத்தரவுகள். ஒன்று வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும், இன்னொன்று வந்து எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் ரெண்டு முக்கியமான அறிவிப்புகள்லாம் வெளியே வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்புறம் பள்ளி கல்வித்துறை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஸ்டாஃப்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கான அந்த ஆஃபீஸ் டைமிங் சேஞ்ச் பண்ணி ஆகணுன்ட்டு பல வருஷமாக கோரிக்கை வைத்து வராங்க. ஏற்கனவே அவங்களுடைய ஆஃபீஸ் டைமிங் வந்து பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருந்துச்சு. இந்த பணி நேரம் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் மாற்றி அமைச்சாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணி முதல் மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் மாற்றி அமைச்சாங்க. இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த பணி நேரமாக மாற்றி அமைக்க வேண்டும்ன்ட்டு கோரிக்கை வைத்ததுனால வரும் கல்வியாண்டு முதல் பார்த்தீங்கன்னா அகெயின் இந்த பணி நேரம் வந்து மாற்றி அமைக்க போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்லே ஆகட்டும், பள்ளி கல்வித்துறை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய அமைச்சு பணியாளருக்கான உதவியாளர்கள், இளநிலை உதவியாளருக்கான பணி நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணி முதல் மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி வரை இருந்துச்சு. இதை வந்து இப்போ மாற்றி அமைச்சிருக்காங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா மீண்டும் பழைய பணி நேரமான காலை பத்து மணி முதல் மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி வரை மாற்றப்பட்டிருக்கு. இது வந்து வரும் கல்வியாண்டு முதல் வந்து அமலுக்கு வரப்போகுதுங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ்க்கு அப்புறமும் இந்த வழக்கமான பணிகள் இல்லாமல் முக்கியமான அவசர பணிகள்லாம் இருக்கிறப்போ அடிஷ்னலாக ஒர்க் பண்ணி ஆகணுன்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக விடுமுறை நாட்களும் ஏதாவது முக்கியமான ஒர்க் இருந்தால் ஆஃபீஸ்க்கு வந்து அந்த ஒர்க்கை முடிச்சு கொடுக்க சொல்லி பள்ளி கல்வித்துறையை வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது அறிவிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இன்சூரன்ஸ் விஷயமா வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் எதிர்பாராத விதமாக விபத்தில் இறந்தாலோ இல்லை விபத்தால் நிரந்தரமாக ஊனமடைந்தாலோ தனிநபர் விபத்து காப்பீடு தொகையாக ஒரு கோடி நிதி இருக்குது. அதில் வந்து விபத்தில் இறந்த அரசு ஊழியர் குடும்பத்தில் உள்ள திருமண வயதை எட்டியுள்ள மகளின் திருமண செலவுக்காக மகள் ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா தலா அஞ்சு லட்சம், அதே போல் ரெண்டு மகள் இருந்தாங்கன்னா பத்து லட்சம் வரைக்கும் நிதி உதவி கிடைக்கும். அதுக்கப்புறம் விபத்து காரணமாக இறந்த அரசு அலுவலருடைய குடும்பத்தில் யாராச்சும் வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு வந்து படிச்சுட்டு இருக்காங்கன்னா அந்த மகளோடைய உயர்கல்வி செலவுக்காக பத்து லட்சம் வரைக்கும் கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய பணிக்காலத்தில் எதிர்பாராத விதமாக இயற்கை மரணம் அடைந்தால் ஆயுள் காப்பீடு தொகையாக பத்து லட்சமும் வங்கிகள் வழங்க போகிறாங்க. இதற்கான ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கையெழுத்தாயிருக்கு. இது விஷயமா நான் கொடுத்த அப்டேட்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.